கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே இந்த குடும்பத்தில் பிள்ளைகள் பெற்றோருக்கு எப்படி நடக்க வேண்டும் என்று பார்த்தோம். இன்று அந்த பிள்ளைகளை பெற்றோர் எப்படி நடத்த வேண்டும், ஒரு தகப்பனானவன் தன்னுடைய பிள்ளையை எப்படி வழி நடத்த வேண்டும் என்றும் வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அவர்களை கண்டிப்பாக வளர்க்க வேண்டும், நல்ல நல்ல நெறியிலே வளர்க்க வேண்டும், அவருடைய தேவைகளை சந்திக்க வேண்டும், அவர்களை அன்பாய் நடத்த வேண்டும். இப்படிப்பட்டதான நிலையில் இருக்கும் பொழுது மூர்க்கமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது, பிள்ளைகளை அடிக்கக்கூடாது. அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிக்க வேண்டும். பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. பிரம்பை எடுத்துக்கணும். அதற்கென்று மாட்டை அடிப்பது போல அநேக குடும்பங்களில் பிள்ளைகளை அடிப்பதையெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஆகவே தகப்பன்மாருக்கு ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், பிள்ளைகளை அன்போடும் சாந்தத்தோடும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் நடக்கும் பொழுது அவர்கள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக அவர்கள் காணப்படுவாங்க. அவருடைய வாழ்க்கை செழிக்கும், அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அவர்கள் கர்த்தருக்கென்று வளரக்கூடியவர்களாய் காணப்படுவாங்க. அவங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தான் அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை பார்ப்பார்கள். ஆகவே நம்ம கவலைப்படக்கூடாது. பிள்ளைகளை நன்றாக பராமரித்து வளர்த்து அவர்களை கடினப்படுத்தாதபடிக்கு அன்பாக கையாள வேண்டும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிதாக்களுக்கு என்று சொன்னதான ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது ஆண்டவரே, அநேக பிதாக்கள் பிள்ளைகளை கடினப்படுத்துகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான நிலையில் இல்லாமல் அன்போடு நடத்தக்கூடியதான பிதாக்கள் செயல்பட கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.